ரஹமத்துடைய பத்துக்களை நிறைவு செய்து மக்ஃபிரத்துடைய பத்தை அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் மீதமுள்ள நோன்புகளையும் இபாதத்துகளையும் சிறப்பான முறையில் அமைத்து தந்தருவானாக. அருமையானவர்களே, சஹாபாக்களுடைய தொடரிலே அஷரத்துல் முபஷரா என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தை சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்களை தொடர்ந்து இன்னும் வரலாற்றிலே பதிவாகி இருக்கக்கூடிய நிறைய சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அதிலே நினைவு கூறக்கூடிய சஹாபாக்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதிலே Hamza இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபியை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். யார் இந்த Hamza ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா உடன் பிறந்த சகோதரர். ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களோட உடன் பிறந்த சகோதரர் தான் இந்த Hamza ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கிட்டத்தட்ட ரசூலுல்லாஹ்வுடைய வயசும் Hamza ரலியல்லாஹுடைய வயசும் ஒரே வயசு தான். ஆனா சாச்சா வயசு ஒண்ணுதான். இன்னும் சொல்ல போனா இரண்டு பேருமே ஒரு தாயிடத்திலே பால் குடித்திருக்கிறார்கள். பால்குடி சகோதரன் சொல்லுவாங்க அரபகத்தை. பால்குடி சகோதரன்னா பால் புட்டியில குடிக்கிற பால் அல்ல, தாய்ப்பால் குடிக்கிறது தான் தால் பால்குடி சகோதரன் சொல்லுவாங்க. சுவைபா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணிடத்துல ரசூலுல்லாவும் பால் குடிச்சிருக்காங்க, Hamza ரலியல்லாஹும் பால் குடிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் பால்குடி சகோதரர், இன்னொரு பக்கம் ரசூலுல்லாவுடைய சச்சா. இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்ற பெருமகனார், பெருமானாரின் மீது பேரன்பு கொண்ட ஒரு தோழர். தோழர் மட்டுமல்ல, உறவுகளும் கூட. ஒரு கட்டத்துல அபூஜஹல், அவர் யாருன்னா ரசூலுல்லாவுடைய பெரியத்தா தான். ரசூலுல்லாவை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தார் அபூஜஹல். Hamza ரலியல்லாஹு அன்ஹு யதார்த்தமா ஒரு வேட்டையாடுறதுக்காக கையில ஒரு ஆயுதத்தோட போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க காதுல ஒரு செய்தி விழுந்துச்சு, எப்ப பார்த்தாலும் முகமது அபூஜஹல் திட்டிக்கிட்டே இருக்கிறாருன்னு. நேரா போனாங்க, ஓங்கி மண்டையில கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தை போட்டு ஒரே அடிதான், மண்டையில இருந்து அபூஜஹலுக்கு ரத்தம் ஊத்துது. இன்னொரு அடி அடிச்சு அபூஜஹல் அப்பயே க்ளோஸ் முடிஞ்சிருக்கும். ஆனா அங்க இருக்கிறவங்களாம் தடுத்துட்டாங்களாம். அதனால அபூஜஹல் அன்னைக்கு உயிரோட பொழைச்சாரு. சொன்னாங்க, முகமது ஏதாவது திட்டின உனக்கு தோலை உறிஞ்சிருவேன்ன மாதிரி எச்சரிக்கை செய்து விட்டு போனார்கள் Hamza ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்திற்கு மட்டுமல்ல, பெருமானாருக்கும் மிகப்பெரிய அரணாக, தோள் கொடுக்கும் தோழராக, உறவுகள் மட்டுமல்ல மார்க்கத்திற்கும் எல்லா வகையிலும் அரவணைப்பாக சென்றவர்கள் தான் இந்த Hamza ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களுக்கு சிறப்பு பெயர் அசதுல்லா, அல்லாஹுடைய சிங்கம் என்று பெயர். அல்லாஹுடைய சிங்கம் என்று பெயர். சையீது ஷுஹதா. இதான் நம்ம நினைவில் வைக்கக்கூடிய முக்கியமான ஒன்று. Hamza ரலியல்லாஹுடைய சிறப்பு பெயர் என்னது? சையீது ஷுஹதா. அதாவது அல்லாஹுடைய பாதையில கொல்லப்பட்ட சுஹதாக்களுக்கெல்லாம் இவர்தான் தலைவர் மறுமையில.
இவங்க தான் என்னது கியா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எந்தெந்த ஷஹீதுகளா ஆனாங்களோ, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பின்னாடி யாரெல்லாம் ஷஹீத் ஆனாங்களோ, இன்னைக்கு யாரெல்லாம் ஷஹீத் ஆகிறாங்களோ, இனி கியாமத்து வரைக்கும் யாரெல்லாம் ஷஹீத் ஆவார்களோ, எல்லா ஷஹீதுகளுக்கும் தலைவர் யாரு? Hamza ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மிகப்பெரிய ஒரு போர் வீரர். அல்லாஹு அக்பர். இவருடைய சரித்திர வரலாறுகளை புரட்டும் போது எச்சிலை கொண்டு அல்ல, கண்ணீரை துள்ளி ரத்தத்தை கொண்டுதான் திருப்பணும். அவ்வளவும் தியாக வரலாறுகள். இவர்கள் வந்து பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்ட ஒரு பெரிய பத்ரீங்கள். சுமார் ஒரே களத்துல, அந்த போர்க்களத்துல ஒரு ஒரு போராளி எதிர்த்து வெட்டுறதா இருந்தா ஒரு ஒரு ஆளை வெட்டுவாங்க, ரெண்டு பேர் வெட்டுவாங்க. ஒரு போர்ல ஒரு மூணு பேரை வெட்டுவாங்க, மிஞ்சி போனா அஞ்சு பேர் வெட்டுவாங்க. ஆனா பத்ர் போர்க்களத்துல கலந்து கொண்ட Hamza ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது நபர்களை வெட்டி வீழ்த்திய வீரர். முப்பது நபர்களை. பத்ர் போர் நடந்த நேரம் எவ்வளவு தெரியுமா? சுபுக்கு பின்னாடி ஆரம்பிச்சு லொஹருக்கே முடிவுக்கு வந்துருச்சு. ஒரு ஷார்ட் பீரியட்ல தான் நடந்துச்சு பத்ர் போர். அந்த குறுகிய நேரத்திலே நடைபெற்ற அந்த போர்ல Hamza ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீரத்துல வெளிப்படுத்திய அந்த எதிரிகளை வாள் சுழட்டில இறந்தவங்க மட்டும் முப்பது பேர். இந்த வரலாறு வேறு யாருக்கும் கிடையாது. எல்லாரும் ஒத்த கையில தான் வாளோட போவாங்களாம். Hamza ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் ரெண்டு கையிலையும் வாளோட போகிறான். ரெண்டு கையில வாள் சுழட்டுறது என்பது சாதாரண விஷயம் அல்ல. சில நேரத்துல குண்டக மண்டக சொல்லணும்னு நமக்கே பாஞ்சிரும். அது ஒரு கையில வாள் சுழட்டுறது. இன்னைக்கு நம்மள நிறைய பேரு ஆடு இருக்கிறதே வித்தியாசமா இருப்பாங்க. ஆடு இருக்கவே தெரியாது. ஆனா கத்தி கிட்ட போட்டு அல்லாஹ் அக்பர் அப்படின்ட்டு இவன் கை கிட்ட வச்சிருப்பான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கும். ஆனா வாள் ஏந்தி எதிரிக்கு முன்னாடி போராடு என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுல ரெண்டு கையிலும் வாளோட தான் போவாங்களா Hamza ரலியல்லாஹு அன்ஹு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு தைரியம் இருக்கணும், வல்லமை இருக்கணும். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வல்லமை. இப்ப இந்த முப்பது பேரை வெட்டி வீழ்த்தினாங்கல்ல, இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த ரெண்டு முப்பது பேரும் வெட்டி வீழ்த்தினவர்கள் யாருன்னா மிக முக்கியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள். முக்கியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஜுபைர் இப்னு முத்இம் என்று சொல்லக்கூடிய இவருடைய குடும்பம், இன்னொன்னு ஹிந்தாவுடைய குடும்பம். ரெண்டு பேர் தான் முக்கியமான பத்ர் போர்க்களத்துல உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தார்கள். இப்ப பத்ர் போர் வெற்றி அடைஞ்சிருச்சா? முப்பது பேரை வெட்டி வீழ்த்திட்டாங்க, மகத்தான வெற்றி கிடைச்சிருச்சு. இந்த யாரெல்லாம் உயிரிழந்தார்களோ அந்த குடும்பத்தார்கள் வந்து கடுமையான கோபத்துல இருக்கிறான், வெறித்தனமான கோபம். ஏன்னா பத்ர்ல வெற்றி கிடைக்கும்னு வந்து பார்த்தாங்க, வெற்றியும் கிடைக்கல. மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அந்த இடத்துல கொல்லப்பட்டார்கள்.
இப்ப இந்த ஹிந்தா என்ற பெண்மணியுடைய வாப்பா எல்லாம் பதில கொல்லப்பட்டோன்னே எப்படியாவது பழி தீர்க்கணுன்ற வெறி இருந்துச்சு. அதுல குறிப்பாக Hamza ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேல கடுமையான வெறி. யாரு? இந்த ஜுபைர் இப்னு முத்இம் என்று சொல்லக்கூடிய அவரோ ஹிந்தாவுக்கு ஒரு வெறி. கரெக்டா பத்ர் போர் நடந்து பதிமூணாவது மாசத்துல உஹது போர்க்களம் நடக்குது. ஹிஜ்ரி ரெண்டுல பத்ர் போர், ஹிஜ்ரி மூணுல உஹது போர், பதிமூணு மாசத்துல நடக்குது. அந்த உஹது போர்ல தான் யாரெல்லாம் தன் உயிர் குடும்பத்தார்களை இழந்தார்களோ அந்த குடும்பத்துல மிக முக்கியமான ஜுபைர் இப்னு முத்இமோ ஹிந்தா என்ற பெண்மணி ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, எப்படியாவது Hamzaவை இந்த உஹது போர்க்களத்துல எப்படியாவது கொண்டுடணும். ஏன்னா Hamzaவை விட்டு வைக்க கூடாது. ஏன்னா அவர் பெரிய ஒரு வீரர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி ஒரு வரலாற்றிலே சாதனை படைத்த வீரராக இருந்தார்களோ அது போல Hamza ரலியல்லாஹு அன்ஹு. இது வரலாறு நீண்டது, நேரம் இல்லாதனால சுருக்கமா நான் சொல்றேன். அந்த உஹது போர்க்களத்துல களமாடிக்கிட்டு இருக்கும்போது Hamza ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்ட இந்த ரெண்டு பேருமே என்ன செஞ்சாங்கன்னா, இந்த வஹஷி என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை, இவர் யாருன்னா கருப்பு இனத்தை சார்ந்தவர் தான். ஆனா அம்பு விட்டாருன்னா சரியான முறையில போய் கரெக்டா விழுவும். Don't miss. எப்ப அம்பு விட்டாலும் சரிதான், மிஸ்ஸே ஆகாது. சரியான முறையில தலையில பார்த்து குறி விட்டா விடுவார், தோள்பட்டையை பார்த்து குறினா விடுவார். அவருடைய குறி என்னைக்குமே தப்பாது. அப்படிப்பட்ட ஒரு அம்பு பாயக்கூடிய ஒரு நபர் தான் வஹஷி என்பவர். இப்ப என்ன ஆச்சுன்னா, ஜுபைர் இப்னு முத்இம் சொன்னாரு, நீ அடிமைத்தளத்துல இருக்க, உஹது போர்க்களத்துல நடக்கக்கூடிய அந்த யுத்தத்துல நீ Hamzaவை கொன்னுட்டனா உன்னை அடிமைத்தளத்துல இருந்து விடுதலை செஞ்சிடறேன். ஏன்னா அடிமையை பொறுத்தவரை விடுதலை செய்யணும் அப்படின்னா என்ன வேணாலும் செய்வாங்க அவங்க. உன்னை நான் அடிமைத்தளத்துல இருந்து விடுதலை செஞ்சிடறேன், நீ இதை செய்யினா எதையும் செய்வாங்க. அப்ப இதை சொன்ன உடனே சரி ஓகே ரைட்னா. பத்தாவதுக்கு ஹிந்தா வேற என்ன செஞ்சா, கபர் ஜுபைர் உன்னை விடுதலை தான் பண்ணுவார், விடுதலை பண்ணதுக்கு பின்னாடி வாழ்றதுக்கு உனக்கு பணம் தேவை, அதுக்குண்டான பணத்தையும் நான் தரேன், நீ எப்படியாவது என்ன செய்யணும், Hamzaவை கொன்றுடணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வஹஷியை என்ன செஞ்சாங்க, ஏவுனாங்க, எப்படியாவது Hamzaவை கொன்றணும்ட்டு. உஹது போர்க்களத்துல நேருக்கு நேராக யாரும் மோத முடியாத அளவிற்கு வீர ஆவேசத்தோடு போராடிய Hamza ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போராடி கொண்டிருக்கும் போது எப்படியாவது தாக்கணும், குறி வச்சு கொல்லணும்ன்ற டார்கெட்லயே ஹிந்தா என்ன செஞ்சான், அந்த வஹஷி என்பவர் மறைஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு, அவர் ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர் தான், மறைஞ்சு மறைஞ்சு கரெக்டா அம்பு விட்டாரு. கரெக்டா Hamza ரலியல்லாஹுடைய தொப்புளுக்கு கீழே கரெக்டா உள்ள சொருவி வெளியே வந்துருச்சு அம்பு, அந்த ஈட்டி.
கரெக்டா தூரத்துல இருந்து ஒரு அவ்வளவு தூரத்துல இருந்து அந்த இரும்பு விடுறாரு பாருங்க, அது அவ்வளவு கரெக்டா துல்லியமா எங்க டார்கெட் வச்சு விட்டாலும் அங்க போய் பாயுது. அந்த வஹ்ஷியுடைய அந்த குறி அந்த அளவுக்கு சொல்லுவாங்களாம். அடிமையாக இருந்தாலும் இப்படி ஒரு திறமை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருந்தான். அது பின்னாடி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு விஷயம். அந்த அம்பு பாய்ந்ததுலதான் Hamza ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது அப்படியே உயிர் நீக்கிறார்கள், ஷஹாதத் ஆகிறார்கள், உயிருக்கு போகுது. ஆனால் உயிர் போனதுக்கு பின்னாடி நடந்த கொடூரம் தான் இங்கு நாம் நினைவு பார்க்கக்கூடியது. Hamza ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்னாடி அவருடைய உடல் எல்லாம் சல்லடை சல்லடையாக ஆக்கப்படுகிறது. இந்த ஹிந்தா என்கிற பெண்மணி என்ன பண்றா? கோர தாண்டவம் இப்போதான் ஆடுறா. உயிரோடு இருக்கும் போது நேருக்கு நேராக போரா போராடுவதற்கு ஜெயிப்பதற்கு யாருக்கும் திராணி கிடையாது. ஈட்டி பாய்ந்து உயிர் போனதற்கு பின்னாடி இந்த ஹிந்தா ஏறி உட்கார்ந்து Hamza ரலியல்லாஹுடைய காதை அறுத்து, மூக்கை அறுத்து, தொண்டையை கிழிச்சு, நெஞ்சை கிழிச்சு, ஈரலை எடுத்து கடிச்சு துப்பி, அல்லாஹு அக்பர், கோர தாண்டவம் ஆடிய அந்த நிலையை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, சஹாபா பெருமக்கள் கூட வாழ்க்கையில வர மறக்க முடியாத ரணமாக இருந்தது Hamza ரலியல்லாஹுடைய வஃபாத். சல்லடை சல்லடையாக இது நாள் வரைக்கும் சில பேருக்கு இறந்ததற்கு பின்னாடி உடம்புல காயம் தான் நிறைய இருக்கும். ஆனா Hamza ரலியல்லாஹுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்குன்னா, சுருக்கமா சொல்ல போனோம்னா, நம்ம ஹஜ்ஜி போற நாளைக்கு குர்பானி கொடுத்து ஆட்டுக்கறி கேரி பேக்ல கொண்டு போக மாட்டோம் ஒரு வீட்டுக்கு கொடுக்க, அந்த மாதிரி ஆக்கப்பட்டாங்க. சொல்லுகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சபியா மட்டும் இல்லை அப்படின்னா, சபியா யாருன்னா Hamza ரலியல்லாஹுடைய சகோதரி, ரசூலாவுக்கு மாமி. அந்த அம்மா தான் வந்து Hamza ரலியல்லாஹுடைய சடலங்களை எல்லாம் எடுத்து ஒரு பையில போட்டு ஒரு மூட்டையா கொண்டு வந்தாங்களாம். சபியா மட்டும் அதை செய்யலை அப்படின்னா காக்காவும் கழுகுகளும் அதை தின்று இருக்கக்கூடிய அந்த சதைகளையும் அது தின்று தீர்த்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரண கொடூரமான முறையில கொல்லப்பட்டு அவரோட உடம்பெல்லாம் சிதைக்கப்பட்டு, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹஜ்ஜி குபராக்கு போறவங்கெல்லாம் இந்த மதீனாவுல உஹதடி வாரத்து பக்கத்துல இந்த உஹது போரிலே கலந்து கொள்ளப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட அவங்களுடைய கபர் இருக்கு. சுத்தி கேட் போட்டிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? போனோம். அதாவது உமராக்கும் ஹஜ்ஜிக்கும் வந்து கடமை நிறைவேற்றுறதுக்கு மட்டும் போகக்கூடாது. எதுக்கு போகணும் தெரியுமா? இந்த மார்க்கத்திற்காக தீனுக்காக எத்தனை பேர் உயிர் தியாகம் செய்திருக்கிறாங்கன்ற வரலாறுகளை பார்க்கறதுக்கும் போகணும். அப்ப அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கேட்ல சுத்தி உள்ள அந்த உஹது போர்க்களத்துல ஷஹீதானவங்களுடைய கபர் தான் இருக்கு. அதுல நடுவுல ஒரு கல்லு மாதிரி அடையாளம் இட்டிருப்பாங்க. அது யாருன்னா அதான் Hamza ரலியல்லாஹுடைய கபர்.
Hamza ரலியல்லாஹுடைய கபரு. அந்த கபரு எப்படின்னா நம்மள மாதிரி சடலமாக அடக்கப்படலை. சஃபியா அம்மையார் இருக்கிறதெல்லாம் பொறுக்கி கை காலு காது, அதாவது நெஞ்சை கிழிச்சி ஈரக்குலையை எடுத்து கடிச்சு துப்பி துப்புனா அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. ரசூலா கூட ஒரு கட்டத்துல கேட்டாங்களா, ஹிந்தா இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி, ஹிந்தா நீ வந்து எங்க ஹம்சாவை நீங்க கொன்னு அந்த ஈரக்குலையை கடிச்சு துப்புனே இல்ல, அதுல ஏதாவது ஒரு சத துண்டு எதுவும் முழுங்குனியா அப்படின்னு கேட்டாங்களாம். முழுங்குனியா ஏதோ அப்படின்னா, இல்ல இல்ல நான் முழுங்கல, ஏன்னா அவங்களுடைய எந்த உறுப்புமே அல்லாஹ் நரகத்துல போட மாட்டான், உன் வயிற்றுக்குள்ள போயிடக்கூடாது என்று சொன்னார்கள். அதற்கு பின்னாடி வஹ்ஷி என்று சொன்னோமா இல்லையா, அந்த அடிமை அம்பு பாயக்கூடிய அவரு, அவர் அவர் பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்தார். வந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ தானே வஹ்ஷி அப்படின்னு. ஆமா நான் தான் வஹ்ஷி. எப்படிப்பா அவரை கொண்ட? அப்பா அவர் சொன்னாங்க, வஹ்ஷி இல்ல, நான் ஒரு அடிமையாக இருக்கும்போது எனக்கு விடுதலை தாரேன்னு சொன்னான் ஹிந்தா. ஜுபைர் இப்னு முத்தைமும் எனக்கு வந்து விடுதலை தாரேன்னு சொன்னாங்க, பணம் தாரேன்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல நான் விடுதலை ஆகுறதுக்காக நான் அப்படி செஞ்சேன். ஆனா எனக்கு கொல்லணுன்ற எண்ணம்லாம் கிடையாது, நான் விடுதலை ஆகணும், அதுக்காக நான் ஏதாவது செய்யணுன்றதுக்காக நான் அப்படி செஞ்சேன் என்று அந்த வஹ்ஷி பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நீ இஸ்லாத்துக்கு வந்துட்ட, இஸ்லாத்துக்கு வந்தா முன்னாடி செஞ்ச எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் தான், ஆனா தயவு செய்து என் கண்ணு முன்னாடி வராதப்பா அப்படின்னாங்களாம். வஹ்ஷிட்ட என்ன சொன்னாங்க, என் கண்ணில் படாம இருந்துக்கோ, நீ இஸ்லாத்துக்கு வந்தாச்சு, ஆனா உன்னை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய Hamza ரலியல்லாஹு என்னுடைய சிறிய தந்தையுடைய ஞாபகம் தான் வருது, தயவு செய்து என் கண்ணில் படாம இருந்துக்கோ அப்படின்னாங்க. பெருமானாரால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு ரணமாக இருந்தது. கிட்டத்தட்ட Hamza ரலியல்லாஹுடைய ஜனாசா தொழுகை மட்டும் பத்து வாட்டிக்கு மேல ஜனாசா தொழ வைக்கப்பட்டுச்சான். அது மட்டுமல்ல, எப்பெல்லாம் Hamza ரலியல்லாஹுடைய கபருக்கு ரசூலுல்லாஹ் வருவாங்களோ அப்பெல்லாம் ஜனாசா தொழுவாங்களா ரசூலுல்லாஹ். அப்பெல்லாம் தக்பீர் கட்டி தக்பீர் கட்டி எல்லா ஜனாசாவுக்கும் நாலு தக்பீர் தான் ஜனாசாக தொழுக. ஆனா Hamza ரலியல்லாஹுடைய கபருக்கு வரும்போதெல்லாம் ஜனாசா தொழுவாங்க. நாலு தக்பீர் இல்ல, கணக்கில் இல்லாத தக்பீர்களை பெருமானார் அவர்கள் கட்டி ஜனாசா தொழுது கொண்டே இருப்பார்கள் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு பெரிய ஒரு ரணமாக சஹாபாக்களால மறக்கவே முடியல. எத்தனையோ போர்கள்ல கலந்துருக்கிறாங்க, எத்தனையோ உயிர்கள் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, ஷஹீதா இருக்கிறாங்க. ஆனா Hamza ரலியல்லாஹுடைய உடல் சிதைக்கப்பட்ட அந்த ரணம் நிறைய சஹாபாக்களால் மறக்க முடியாத ஒரு ரணமாக இருந்தது. ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் தான் வஹ்ஷி என்ன செஞ்சாரு, இந்த அளவுக்கு நம்ம ரசூலுல்லாஹுடைய மனசை காயப்படுத்திட்டோமே, என் முகத்துல முழிக்காத அளவுக்கு இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களே என்று அந்த வஹ்ஷி பின்னாடி வருத்தப்பட்டு என்ன செஞ்சாரு, ஏதாவது இதுக்கு பகரம் செய்யணும் அப்படின்ட்டு பிற்காலத்துல நானும் ஒரு நபின்னு வந்து முசைலமத்து இப்னு கஸ்ஸாப்னு ஒருத்தன் வந்தான்.
நானும் ஒரு நபின்ட்டு ஒருத்தன் வந்தான். அப்ப அந்த முசைலமத்து இப்னு கத்தாப் என்று சொல்லக்கூடிய அந்த பொய்யன் என்ன செஞ்சாங்க, வஹஷி இவர் சார்பா கொலை செஞ்சு மார்க்கத்திற்காக நான் அந்த Hamza ரலியல்லாஹு அன்ஹு கொலை செஞ்சதுக்கு பகரமா மார்க்கத்திற்காக இந்த ஒரு நான் நல்லதை செஞ்சேன்னு சொல்லி பெருமானார் பகரம் தீர்த்தாராம். ஆனா என்ன பகரம் தீர்த்தாலோ Hamza ரலியல்லாஹுடைய அந்த மௌத்து ரணம் என்பது அதற்கு ஈடு செய்யவே முடியாதுதான். என்றாலும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அவர்கள் பின்னாடி எல்லோரும் ஹிந்தாவும் சரி வஹஷியும் சரி பிற்காலத்திலே சஹாபியாராக மாறினார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு நிலைதான் Hamza ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு கட்டத்துல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்களாம், நோன்பு திறக்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோன்பு திறப்பதற்காக உணவெல்லாம் பரிமாறப்படுது. நோன்பு திறந்த உடனே ஓன்னு அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, ஓன்னு அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டோடனே Hamza ரலியல்லாஹுடைய வஃபாத் எனக்கு ஞாபகத்துல வந்துருச்சு. அவங்க அந்த போர்க்களத்துல கொல்லப்பட்ட அந்த காட்சி என்னுடைய நினைவுல வந்துச்சு. எப்படி எல்லாம் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இன்னைக்கு நான் நோன்பு திறக்கிறதுக்கு இந்த உணவு எனக்கு தேவையான்ட்டு நோன்பை மாத்திரம் திறந்துட்டு உண்ணாம எஞ்சி போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய கருணை உள்ளம் கொண்டவங்க. அவங்களுடைய உள்ளத்துல இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சு. என்ன தெரியுமா, Hamzaவை கொன்றதற்கு பதிலாக பகரமாக நான் எழுபது நபர்களை கொல்லுவேன் நாங்கள் ரசூலுல்லாஹ். கருணையே உருவான ஹாத்தமன் நபியினுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை இது. பெருமானாருடைய வேகம் என்பதை விட Hamza ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு உன்னதமானவர்கள், உயர்வானவர்கள், நபியுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் என்பதை விளங்கணும். நான் எழுபது நபர்களை கொல்லாமல் விட மாட்டேன் என்றார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்தான், வ இன் ஆகப்தும் ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபுத்தும். அல்லாஹ் நீதமானவன், யாராக இருந்தாலும் சரிதான், நீதத்தை அல்லாஹ் கடைபிடிப்பவன் அல்லவா. வ இன் ஆகப்தும் ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபுத்தும். மூமின்களே, முஸ்லிம்களே, உங்களை யாராவது எதிரிகள் தொல்லை கொடுத்து உங்களுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு எந்த அளவிற்கு உயிரிழப்பை ஏற்படுத்தினார்களோ அதே அளவுதான் நீங்க பண்ணணும். Hamzaவை கொன்றாருன்னா நீங்க பகரமா ஒரு உயிரை தான் கொல்லணும். இந்த எழுபது நூறு நூத்தி ஐம்பதுன்ற வெறிலாம் இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ். வ இன் ஆகப்தும் ஃபஆகிபு. ஒன்றை கொலை செய்தால் ஒண்ணுக்கு தான் ஒன்றை நீ கொல்லணும். பத்து பேரை கொன்றா பத்துக்கு பத்து நீ கொல்லலாம். இல்லை என்றால் நீங்க பொறுமையாய் கையாண்டீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஆனால் ஒரு உயிருக்கு பகரமாக பகரம் தீர்ப்பதற்காக எழுபது எழுநூறு என்று போனீங்கன்னா அது பூமி பூமியா இருக்காது என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்ததற்கு பின்னால் இந்த எழுபது பேரை கொல்லணுன்ற அந்த டார்கெட்டை ரசூலுல்லாஹ் பின்வாங்கினாங்க.
யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லுவா. இன்னொரு ஆயத்துல வரும், வ கத்தப்னா ஃபீஹா அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸி வல் ஐன பில் ஐனி வல் அன்ஃப பில் அன்ஃபி வல் உதுன பில் உதுனி வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி வல் ஜுரூஹ கிசாஸ். அவன் உன்னை கண்ணை நோண்டினானா பகரன்னா நீ கண்ணை தான் நோண்டணும். அவன் காதை அறுத்தானா நீ காதை தான் அறுக்கணும். உன் பல்ல உடைச்சானா அவன் பல்ல தான் உடைக்கணும். உன் கையை உடைச்சானா அவன் கையை தான் உடைக்கணும். அதுக்கு மீறி நீ என்ன செய்யக்கூடாது, அதிக பிரச்சனமா பண்ணுன அப்படின்னா நீ அநியாயவாதியா ஆயிருவ. இதெல்லாம் சொன்ன குர்ஆன்ல அல்லாஹ் ஃபமன் தஸத்தக பிஹி ஃபஹுவ கஃபாரத்துல்லா. அவன் உனக்கு அநியாயம் பண்ணி நீ மன்னிச்சிட்டேன்னா உனக்கு அது சிறந்தது. சில நேரத்துல மன்னிக்கக்கூடிய மனோபக்குவம் நமக்கு உயர்வையும் தரும். யாரும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அவனுக்கு பதிலடி அதுதான், சிறந்த பதிலடி அதுதான், சிறந்த தண்டனை அதுதான். மூணாவது அவன் திருந்தி நம்ம பக்கம் வந்துருவான். அந்த வகையில தான் வஹஷியும் ஹிந்தாவும் வந்தார்கள், அவர்கள் பகரம் தீர்த்தார்கள் என்பது வரலாறு. அருமையான பெருமக்களே, இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு சஹாபியான Hamza ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாறு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வல்லோன் அல்லாஹ் அந்த உயர்ந்திருந்த அந்த சஹாபியுடைய தியாகத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. மறுமையிலே சுவனத்திலே சய்யிது சுஹதா என்று சொல்லக்கூடிய அந்த சுஹதாக்களுடைய பட்டியலிலும் அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் சஹாபாக்களோடு சேர்ந்து சுவனத்தில் வாழும் நசீபை தந்தருவானாக. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.